வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை, தவற விடாதீங்க. இன்னைக்கு பிரதோஷம் இருக்கு. அதை விட முக்கியமான விசேஷம் பரணி. மாலை நேரத்து வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஏன்னா மாலையில தான் பிரதோஷம் வரும். மாலை நாலு முப்பது மணிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக பிரதோஷ காலம். இந்த நேரத்தில் சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அதை விட விசேஷம்னா வில்வம், நந்திக்கு அருகம்புல், அம்பாளுக்கு வாசனையான மலர், சிவபெருமானுக்கு அந்த வில்வ இதழை மூன்று மூன்றாக அதை பிரித்து தான் நம்ம அர்ச்சனை கொடுக்கணும். முள்ளோட கொடுக்கக்கூடாது இல்லையா? அது ரொம்ப முக்கியம். முடிஞ்சா சிவபெருமானுக்கு ஒரு ஒம்பது நல்லெண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றுங்க, வாழ்க்கையில் வளம் உண்டாகும். அதே போல் ஆறு மணிக்கு பரணி தீபம் ஏற்ற மறக்காதீங்க. ஒரு பெரிய அகல்ல சிவபெருமானுக்கு ஏற்றலாம், இல்லை முருகப்பெருமானுக்கும் ஏற்றலாம். யம தீபம் சொல்லுவாங்க, அதாவது ஆயுள் விருத்தி. ரொம்ப பயமாக இருக்கு சொல்கிறோம் இல்லையா, அந்த பயமெல்லாம் நீங்கும். ஆறு தீபமும் முருகப்பெருமானுக்கு ஏற்றலாம் பரணியில் மாலை ஆறு மணிக்கு. தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. அப்படியே நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.